வாழ்க வளமுடன். காயகல்ப யோக பயிற்சி என்பதை மிகச் சிறப்பானது என்று அறிகிறோம். ஆனால் அது எந்த வகையில் சிறப்பானது, என்னென்ன நன்மைகளை தருகிறது என்று நாம் தெரிந்து கொள்வோமா? பயிற்சியின் பலன் குறித்து பேசும்பொழுது இந்த பயிற்சியை தினமும் மூன்று வேளைகளில் செய்து வருகிறீர்களா? இப்போது எந்த அளவுகளில் செய்கிறீர்கள்? அதில் குழப்பமில்லாமல் இருக்கிறதா? உடலுக்கும் மனதிற்கும் உயிருக்கும் பொருத்தமாக இருக்கிறதா என்பதும் முக்கியமாகிறது. அதை எப்படி அறிந்து கொள்வது? உடல் சூடு, பொருந்தாவலி ஆகியன கூடாது. இல்லறத்தில் இருப்போருக்கு நிறைவான காம உணர்வுகள் அமையும். கணவன் மனைவிக்கு அவ்வுணர்வுகள் நிறையும் குறையும் சமமாகும் என்கிறார். அத்தகைய இல்லறத்தில் இனிமையும் அன்பும் ஒருவருக்கொருவர் விருப்பமும் ஊக்கம் பெறும். இளம் பருவத்தினருக்கும் திருமணத்திற்கு காத்திருக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பாலின்ப தூண்டுதல் இல்லாதிருக்கும் என்பதும் உண்மை. ஒவ்வொருவருக்கும் அவரவர் அளவில் கடமை உணர்வும் தெய்வ நினைவும் தெளிவாகும். எதை செய்யலாம் செய்யக்கூடாது என்ற தெளிந்த அறிவும் நிலையாகும். வாழ்வு சிறப்பாகும்.
முக்கியமாக தினமும் காலை, மாலை, இரவு படுக்கைக்கு முன் என்று மூன்று வேளையும் செய்து வர வேண்டும். கூடுதலாக உணவு எடுத்துக்கொள்ளும் முன்பாகவும் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு பொருத்தமான காலம் வரை பத்துக்கு ஒன்று என்ற அளவிலேயே அஸ்வினி முத்திரையும் ஓஜஸ் மூச்சும் அமைத்துக் கொள்ள வேண்டும். வேதாத்திரி மகரிஷி இன்றைக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக எழுதிய கவி வழியாக காயகல்ப யோக பயிற்சியின் பலன்களை என்னென்ன என்று வரிசைப்படுத்துகிறார். கண்கள் ஒளி பெறும், பார்வை பலம் பெற்று குறைபாடு நீங்கிடும் என்கிறார். காயகல்ப யோக பயிற்சி தொடர்ந்து செய்து வருபவர்களுக்கு மூல நோயும் குடல் புண் நோய் வராது. அந்நோய்கள் இருந்தாலும் கூட அதை குணமாக்கும். இளையோருக்கும் பெரியோருக்கும் கனத்த உடல், இளைப்பான உடல் ஆகிய குறைகளை சமப்படுத்தும். இருதய நோய் வராது காக்கும். இரத்த ஓட்டத்திற்கும் அதன் மூலமான ரசத்திற்கும் துணையாகிறது. உடல் பித்தம் ஏற்படாது, கடும் மலக்கட்டு போக்கி உடலை காக்கும் என்பதாக காயகல்ப யோக பயிற்சியின் பலன்களை சொல்லுகிறார். ஆனாலும் இதைவிடவும் இன்னும் பல நன்மைகளும் உள்ளன. அவற்றை பிற பதிவுகளில் காணலாம்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.